ஆறு மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு. யாருக்கிட்ட?
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறான். டேய் வாடா இங்க.
போடா குரா. டேய், நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா எங்க அண்ணன்ட்ட வந்து மோதி பாரா பாப்போம்.
அட்ரஸ் சொல்றா.
டேய், என்னடா பெரிய அட்ரஸ்?
Tharkuri Vijay Tharkuri Vijay Kalagam, Panaiyur, Chennai.
ஓ, நம்ம ஏரியா தான்.
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பாத்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர் வா.
ஆறு மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு. அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கலாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை புடிச்சு ஒண்ணு அடிக்கணும், வெளியே வந்து தொட்டா பாப்போம்.
நீ என்னை திட்டினேன்னா உன் தலைவன் சொல்லிட்டு இருக்கான், அவனை அடிச்சுக்கிட்டே இருப்பேன். விளையாட்டு இல்லை. இதுக்கெல்லாம் பயந்துட்டுலாம் நம்ம வந்து பின்வாங்குற ஆளும் கிடையாது. நீ எந்த கருத்தை வச்சிருக்க, கருத்துக்கு கருத்து சொல்லி பதில் சொல்ல தெரியல.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இப்போ அதிகமாலாம் எனக்கு வழக்கு இல்லை. ஒரு இருநூத்தி அறுபத்தோரு எஃப்ஐஆர் வந்து இருக்கு. ஒரு மூணு மர்டர் கேஸ் இருக்கு. ஒரு நாலு கடத்தல் வழக்கு இருக்கு. ஒரு கொடா வழக்கு, ஒரு ஆயுத வழக்கு. இது இல்லாம ஒரு நூத்தி பதினோரு டெஃபமேட்டரி இருக்கு. அதோட சேர்த்து தான் இப்ப கவர்னர் போட்ட ஒரு வழக்கு இருக்கு. நான் இதை பூரா விட்டுட்டு வரணும்னா எழுநூறு வருஷம் வேணும்.
இது இப்படி
கலக்கிட்டல.
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பாத்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பாத்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி என்ன பாதி முடிஞ்ச குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் இருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
ஆறு மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ண தெரியும்டா உங்களுக்கு. ஆறு மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ண தெரியும்டா உங்களுக்கு.